அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கும்பம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இவங்க உழைப்புக்கு மட்டும்தாங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்வாங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்கள பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேக்குறீங்களே அப்படி அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, நான் ஒன்னும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேக்கலேங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போகப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்கப் போகுது. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழப் போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. கும்பம் ராசிக்காரர்களே, நீங்க கடந்த பல வருடங்களா சனி பகவானோட தாக்கத்தால நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அந்த கஷ்டத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். இனி வரக்கூடிய புத்தாண்டு நல்லபடியா அமையணும். திருமணமான கும்பம் ராசிக்காரங்க பல பிரச்சனைகளை தாண்டி வந்துட்டீங்க. கும்பம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல வயிறு தொடர்பான பிரச்சனை வர வாய்ப்பிருக்கு. சரியான நேரத்துக்கு சாப்பிடாம இருந்ததாலையும் உடம்பு மேல அக்கறை இல்லாம இருந்ததாலையும் இந்த பிரச்சனை வரலாம். அதனால சரியான நேரத்துக்கு உணவுகளை எடுத்துக்கோங்க. சத்தான உணவுகளை சாப்பிடுங்க.
குடும்பத்துக்கு தூணா இருப்பவர்களே நீங்க தான். நீங்க உங்க உடம்புக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். சரியான உணவுகளை எடுக்கணும். உங்க உடம்ப நீங்க பராமரிச்சாதான் குடும்பத்துல உள்ள அனைவரோட ஆரோக்கியத்தையும் நீங்க சிறப்பா பாத்துக்க முடியும். முதல்ல உங்கள நீங்க கவனிக்கணும். உங்ககிட்ட உள்ள சில குறைபாடுகளை சரி பண்ணிக்கணும். உங்கள நீங்க முதல்ல மாத்திக்கணும். அப்பத்தான் உங்கள சுத்தி உள்ள நபர்களை உங்களால சரியா பாத்துக்க முடியும். தொழிலே இல்லாம இருந்தவங்களுக்கு வரக்கூடிய 2026ல தொழில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனா வாய்ப்புகள் தானா வராது. நீங்க தான் அத கண்டறியணும். கும்பம் ராசிக்காரங்களுக்கு தனக்கான பாதை என்ன, தனக்கான பிசினஸ் என்ன, நம்ம எந்த பாதையில பயணிக்கணும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நிலையா தடுமாறுறாங்க. ஆரம்ப கட்டத்துல ஒரு விஷயம் உங்க கையில கிடைக்கலனா அது உங்களுக்கான பாதை அல்ல. 2026ல கணவன் மனைவி ஒன்றா சேர்ந்து வேலையிலையும் தொழில்லையும் கவனத்தை செலுத்தணும். அப்படி செஞ்சா கண்டிப்பா எழும்பி நின்றுவாங்க. அரசு துறையில இருக்கிறவங்க, அரசியல் துறையில இருக்கும் அரசியல்வாதிகள், இவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஏற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் வரக்கூடிய இந்த 2026ல பார்க்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், தொழில் செய்யக்கூடிய நபர்கள், கும்பம் ராசியில இருக்கிறவங்க எல்லாருக்கும் யார் உங்களை கால்வாரி விட்டா, யார் உங்களை பிசினஸ் டெவலப் பண்ண விடாம பண்ணது உங்களுக்கே தெரியும். உங்க வாழ்க்கையில கடந்த சில வருடங்களா வந்த அனுபவங்களே இனி உங்களுக்கான ஆசானா அமைச்சுக்கோங்க. வாக்குஸ்தானத்துல சனி பகவான் இருப்பதால யோசித்து பேச வேண்டும். கோபம் வேண்டவே வேண்டாம். குடும்ப விஷயத்துல யார் ஒருவர் கும்பம் ராசிக்காரங்க இறங்கி போறாங்களோ, விட்டு கொடுத்து போறாங்களோ அவங்க சூப்பரா இருப்பாங்க. 2026ல அமைதிதான் உங்களோட அளவற்ற ஆயுதமா இருக்கணும். இந்த 2025 சூப்பரா இருக்கும். இந்த வாழ்க்கை மேடு பள்ளமான வாழ்க்கைதான். யாருக்கும் சூப்பரா இருக்கிறதெல்லாம் கிடையாது. இன்ப துன்பம் கலந்ததுதாங்க வாழ்க்கை. எங்க பிரேக் போடணுமோ அங்க பிரேக் போட்டு மெதுவா போய் தான் ஆகணும் வாழ்க்கையில. எங்க கொஞ்சம் வேகம் எடுக்கணுமோ அங்க வேகத்தை எடுத்துதான் ஆகணும். கும்பம் ராசிக்காரங்கனாகவே இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா குடும்பத்துக்கான நபர்களா இருப்பாங்க. அங்க ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இத்தனை வருஷம் உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. ராசிநாதன் சனி பகவான் உங்க ராசிக்கு தனஸ்தானத்துல வருகிறார். அதனால வரக்கூடிய இந்த வருடம் நல்ல தொழில் கிடைக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். கண்டிப்பா நம்மளுக்கு வேலை கிடைச்சிரும். 2026ல நான் நல்லா சம்பாதிக்க போறேன்னு நீங்க ஆழமா நம்பணும். நெகட்டிவா பேசாதீங்க. சனி பகவான் தான் உங்களுக்கு ராசிநாதன். நீங்க என்ன நெகட்டிவா பேசுறீங்களோ அது நடக்கும். எவன் ஒருவன் பொறுத்திருந்து அமைதியா இருந்து தனக்கான நேரம் வரப்ப தனக்கான திறமையைக் காட்டி அதுவரை பணிவுடன் உள்ளானோ அவன் மிகப்பெரிய நிலையை அடைவான்.
கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை அவ்வளவு சாதாரணமா நம்ம நினைச்ச மாதிரி மாத்திர முடியாது. அதற்கான அனைத்து விஷயங்களும் அனைத்து தகவல்களும் ஒரு மனிதனை தேடி வந்து அடையுதுனாவே அவன் அடுத்த கட்டத்துக்கு செல்ல போறான் அப்படின்னு அர்த்தம். நாம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்க ஆழ் மனசுல பதியக்கூடிய வார்த்தைகள். உங்க மனசாட்சியோட குரலாகத்தான் இப்போ ஒவ்வொரு வார்த்தையும் ஒழிஞ்சிட்டு இருக்கு. இதை யார் ஒருவர் இதற்கான இடத்தை தருகிறார்களோ இது அவர்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்கும், ஒரு மாற்றத்தை கொடுக்கும். 6ஆம் இடத்துல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் வந்து குரு பகவான் 6ஆம் இடத்துக்கு வருகிறார். 2026ல அந்த டைம்ல பாத்தீங்கன்னா பல விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். கும்பராசிக்காரங்க இப்படி யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா நெகட்டிவா இந்த மனசுல தேவையில்லாத பயத்தை நீங்க முதல்ல ஒழியுங்க. உங்களுக்கு பயம்தான் பிரச்சனையா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடிய 2026 ஆரம்பிக்கிறப்பவே திருமணம் நடக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைனா அக்டோபர் மாசம் நவம்பர் மாசம் வரைக்கும் டைம் எடுத்து அதுக்கப்புறம் அந்த திருமணம் கைகூடி வரும். ஆனா கண்டிப்பா திருமணம் உறுதியா இந்த ஆண்டு நடந்தே தீரும். 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதால உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகி மறையும். அதனால தயவு செஞ்சு சண்டை போடாம ஒற்றுமையா உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்த்துக்களுங்க. இனி நீங்க தொட்டதையாவும் வெற்றியா அமையும். நல்லது இனி உங்களை தேடி வரும். ஒரு மனிதனா மதியால வென்று விதியை மாற்றுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாது. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்கதாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாற அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இதுநாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததா நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க.
நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில வருவாய் கிடைக்கப் போகுது. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருமானம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்கள வேண்டாம்னு உதிரி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்கப் போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர மனதார வணங்கிட்டு வாங்க. அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. இது நாள் வரைக்கும் உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுது. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. அடுத்ததா நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில வருவாய் கிடைக்கப் போகுது. மருத்துவ தொழில் புரிவோருக்கு அதிக வருமானம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்கள வேண்டாம்னு உதிரி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகர மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே காணாம போயிரும். அடுத்ததா நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க.
இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்க செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்கள்ல நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்புல நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களோட குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. தாய் மாமன் வழி உறவுகளோட மூலம் உங்க வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. நிலை வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் எல்லாம் நடக்கப் போகுது. அடுத்ததா நம்மோட கும்பம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பாக்கலாங்க. இந்த மாதம் கல்வியில புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனத்துல இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாமே சரியாகும். செய்யும் உத்தியோகத்துல உங்களுக்கு இடமாற்றமும் பணி நிரந்தரமும் ஏற்பட போகுது. உங்கள வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. திருமணத் தடை நீங்கி திருமணம் இனிதே நடக்கப் போகுது. குழந்தை பேரில்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. உங்களோட ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரையப் போகுது. உங்களோட வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம். நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏத்தி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்கும், குலம் தலைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்கள். எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களோட அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லேனா கூட பரவாயில்ல. அந்த சூரியனோட பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திரும். அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேரும். உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிரும். நம்மோட கும்பம் ராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதம் ரொம்பவும் முக்கியமான மாதமா இருக்குது. இந்த மாதத்துல நிறைய எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு இருக்கு.
யூடியூப்ல நிறைய பேர் ஜாக்பாட் கோடீஸ்வரர்கள் ஆக போறீங்கன்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஐப்பசி மாதத்துல கிரகநிலை மாற்றங்கள் என்னென்ன பலன்களை தருகிறது போன்ற பதிவுகளை நாம இப்ப பார்க்க போறோம். குரு பகவான் கடகம் ராசியில உச்சமா இருக்காரு. சூரியன் துலாம் வீட்டில இருக்காரு. சுக்கிரன் கன்னி வீட்ல இருக்காரு. 16ஆம் தேதி சுக்கிரன் நீசத்தன்மையை விட்டு தன்னோட சொந்த வீடான துலாம் ராசியில ஆட்சி பலன் பெற்று பலமா அமரப்போறார். இது ஒரு யோகமான நேரமா இருக்க போகுது. கும்ப ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் கடந்த பல வருடங்களா நிறைய வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க. சில பேர் உறவுகளை இழந்திருப்பாங்க, வேலையை இழந்திருப்பாங்க, தொழில்கள் எல்லாம் இருக்கும். இனி அது நடக்கக்கூடாது. நெகட்டிவான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. கும்பராசிக்காரங்க ஒரு விஷயத்த தொடர்ந்து சொன்னா அது நடந்துரும். உங்கள சுத்தி சரியில்லாத நபர்கள் இருந்தா அவங்க மேல கோவப்படாதீங்க. நீங்க உங்க பக்கம் சரி பண்ண வேண்டிய விஷயத்த சரி பண்ணிட்டு நகர்ந்து போயிருங்க. கும்பராசிக்காரங்க யார் மேல அன்பு வைக்க கூடாதோ அவங்க மேலதான் வைக்கிறாங்க. அன்ப யார் யார நம்பக்கூடாதோ அவங்கள தான் நம்புறாங்க. அதனாலதான் தடுமாற ஆரம்பிச்சு கவலைப்படுறாங்க. உங்க வாழ்க்கைய பார்த்து பொறாமப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு சூழ்நிலை மாறிருச்சு. வாழ்க்கை ஒரு வட்டம் மாதிரி ஏறுமா இறங்கும்தான். உங்க வாழ்க்கை முறையில ஒரு பக்கம் உங்க ஜாதகம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் பிரபஞ்சம் இருக்கு. ரெண்டையும் கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். அளவோட உங்க லைஃப்ல எடுத்துக்கணும். வெளிநபர்களிடம் அளவோட நீங்க நடந்துக்கணும். தேவையில்லாம நிறைய பேச்சுகள் பேசியிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு எதிரா திரும்பி இருக்கும். இனி நீங்க அமைதியா இருந்து வெற்றியை பார்க்கணும். உங்க லைஃப்ல நடந்த எல்லா நெகட்டிவான விஷயத்தையும் தூக்கி எறிஞ்சிருங்க. சுக்கிரன் சூரியன் சேர்றது ஒரு நல்ல யோகம்தான். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்ட கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாது. நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்றதே கிடையாது. உங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நாம இந்த செயலை செஞ்சா நம்மள சுத்தி இருக்கிறவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னா நம்மள பத்தி அவங்க தப்பா நினைச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்கள கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில எந்த ஒரு செயலையும் செய்யாம ஒரே இடத்துல நீங்க முன்னேறாம நின்னுகிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளக் கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதும். வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காக படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறதுக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களோட வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாது. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க.
இந்த மாதம் கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்கள் தைரியமா தேர்வுகளை எழுதலாங்க. நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் கைகூடும். திருமண வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
தொழில் தொடங்க இது சரியான நேரம்.
Commission, share market, IT, bank, இரும்பு, நெருப்பு, மருத்துவம், எலக்ட்ரானிக்ஸ், கெமிக்கல், பெட்ரோலியம் போன்ற துறைகள்ல நீங்க சிறந்து விளங்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம் கிடையாது. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது. முழு மனசோட நம்மளோட ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணும். உழைச்சா நிச்சயமா நம்மளோட ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனோட ஆசையும் இருக்கு. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணம்தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.